அன்புடையர் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண விதைகள் சேகரிப்பில் வந்து ட்ரீ பேங்க் இந்த ஆண்டு இறங்கி இருக்கிறது. எப்போதும் ஆண்டுதோறும் வந்து பனை விதைகளை சேகரித்து நம் ஏரி நீர்நிலைகளில் வந்து நம்ம வந்து தன்னார்வ தொண்டர்களை வச்சு நம்ம வந்து பதிவு செய்வோம், விதைப்போம். அதுபோல் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பனை விதைகளை வந்து சேகரிக்கிறது. ஆடி மாதம்ன்றதுனால ஆடி ஆவணியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பனை விதைகள் வந்து கீழே மரத்துலேருந்து கீழே விழும். அதை வந்து நம்ம வந்து சேகரித்து இதை வந்து நீர்நிலைகளை வந்து பதிவு செய்கிறோம். இன்றைக்கி சேகரிக்கப்பட்ட பனை விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம பனம்பழம் பார்த்து இந்த பனை விதைகள் சேகரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரமும் வந்து அதில் கிடைக்கப்பட்டது. சேகரிக்கும் ஒவ்வொரு விதைகளும் நீர்நிலைகளை பாதுகாக்கும் என்று இந்த நேரத்தில் வந்து ட்ரீ பேங்க்லேருந்து தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, சென்னையில் இருக்கிற நண்பர்கள் தங்கள் வீடுகளில் ஒரு வீட்டுக்கு ஒரு விதை பனை விதையை நம்ம விதைச்சோம்னா நம் நீர்நிலைகளை தண்ணீர் நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கும். அது இல்லாமல் நம்மளுடைய நீர் வளங்களையும் பாதுகாக்கும் என்று இந்த நேரத்தில் வந்து தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். 6/8/2024 ஆடி வந்து சேகரிக்கப்பட்ட விதைகள் இது புகைப்படத்துக்காக நம்ம வந்து தகவல் தெரிவிக்கிறதுக்காக நம்ம வச்சுருந்தோம். இன்றைக்கி 2 மூட்டை சேகரிக்கப்பட்டுகிறது. அதை பிரித்து காய வைக்கும் சேவையில் வந்து ஒரு சனிக்கிழமை தன்னார்வ தொண்டர்கள் மூலம் காய வைத்து ஆல்ரெடி பனை விதைகள் கேட்ட நண்பர்களுக்கு ஏரி நீர்நிலைகளை விதைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் வந்து தகவலை தெரிவிச்சு.